வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 1வது வசனம் வாசி, 1, 2 வாசி.
ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள். அப்பொழுது யாக்கோபு ராகேலின் மேல் கோபம் கொண்டு, தேவனல்லவோ உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனா என்றான்.
நல்லா கவனிங்க. ரெண்டாவது ராகேல்கிட்ட இருந்ததான ஒரு குணம். என்ன குணம் அப்படின்னா, பிள்ளை இல்லை அது வருத்தம், மாற்றுக்கிறதே கிடையாது. பிள்ளை இல்லைங்கிறது வருத்தம். ஆனால் அந்த பிள்ளை இல்லைங்கிறதுக்கு அவளுக்கு ஒரு குணம் வந்துச்சு. திருப்பி வாசிங்க, அந்த 30:1 வாசிங்க.
ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு.
எதுக்கு அவ மேல பொறாம? நமக்கு பிள்ளை இல்லைங்கிறது நியாயம், வருத்தப்படணும். அன்னாள் என்ன பண்ணாங்க? பிள்ளை இல்லை. அவங்க அவங்களுடைய கூட இருந்த இன்னொரு நாச்சியார் மேலே அவங்களுக்கு என்ன வந்துச்சு? கோவம் வந்துச்சா? பொறாம வந்துச்சா? இல்லை. அந்த அம்மா தான் அழுதுச்சு, உட்காந்து தேம்பி தேம்பி அழுதுச்சே ஒழிய ஒரு நாளும் அந்த அம்மா கூட இருக்கிற அம்மா பார்த்து என்ன வரல, பொறாம கொள்ளல. இங்கே வசனம் சொல்லுது பாருங்களேன், தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு. இது ரெண்டாவது மிக முக்கியமான சுபாவம். உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஆவிக்குரிய வாழ்க்கையில் குறிப்பாக ஸ்பிரிச்சுவலி வளரும்போது உங்களை கொன்று போடும் இன்னொரு சுபாவம் என்னன்னு கேட்டீங்கன்னா பொறாமை. சில நேரங்களிலே இந்த சுபாவம், ஆனால் ஒன்று நான் சொல்லுவேன், இந்த பொறாமை கொள்ளுகிறவர்கள் அவர்கள் பலனடைந்ததாக சரித்திரமே கிடையாது. பொறாமை உங்களை ஒரு நாள் உங்களை என்ன செய்யாது? உயர்த்தாது. உங்களை உயர்த்தவே உயர்த்தாது. பாருங்க, பைபிள்ல கர்த்தர் கொடுக்கறது எல்லாமே பெஸ்ட் தானே. தேவன் வந்து சவுலை ராஜாவாக கொடுக்கிறார். யாருக்கு? உங்க எல்லாருடைய மைண்ட்லயும் சவுல் நெகட்டிவா தானே இருக்கு, வில்லன் தானே. இஸ்ரவேலுக்கு ராஜா சவுல் இருக்கிறாரு, அவர் உங்களுக்கு வில்லன் தானே அவரு. ஆக்சுவலாக சவுல் பயங்கரமான நல்லவன் தெரியுமா உங்களுக்கு? அருமையான நல்ல ராஜா. நான் உங்களுக்கு சவுலுடைய கேரக்டர் ஒன்றுன்னா சொல்கிறேன் பாருங்க, எவ்வளோ நல்ல கேரக்டர் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ சாமுவேலை முதல் முதல்ல பார்க்க போகிறாங்க. பார்க்க போகும்போது கூட வரவன் சொல்கிறான், இங்கே ஒரு தீர்க்கதரிசி இருக்கார், வா பார்க்கலான்னொன்னே சவுல் சொல்கிற வார்த்தை, அது எப்படி ஊழியக்காரனை வெறுங்கையா பார்க்க போகிறது? அவனுக்கே கழுத காணோம், இத்தனை நாளாக ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கிறாங்க, அதுவே இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு, அவனே நஷ்டத்தில் இருக்கான். ஆனால் அவன் சொல்கிறான், எப்படி நான் ஊழியக்காரனை வெறுங்கையா பார்க்க போவேன்? எவ்வளோ நல்ல குணம் பாருங்க. சவுலுக்கிட்ட இருந்த நல்ல குணம் என்ன குணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊழியக்காரனை பார்க்கும்போது என்ன செய்வான்? ஏதாவது கொண்டு போகணும். அது ஒரு நல்ல எவ்வளோ பெரிய எண்ணம் தெரியுமா அது உங்களுக்கு? நான் சில கிராமங்களுக்கு போவேன். அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட இருக்கிற சுபாவத்தை நீங்கள் பார்க்கணுமே. அந்த அவங்க இத்தனைக்கும் அவங்களுக்கு மீட்டிங்லாம் போக மாட்டோம். அந்த வழியாக போகும்போது கூப்பிடுவாங்க, எங்களை வந்து பார்த்துட்டு ஒரு சின்ன ஜோம் பண்ணிட்டு போங்கய்யான்னு. சின்ன குடிசை வீடு இல்லை ஓடு வீடு தான் இருக்கும். ஆனால் முடித்த உடனே அவங்ககிட்ட இருக்கிற உளுந்து ஏதோ ஒன்று கொண்டாந்து வண்டியில் வச்சு எடுத்துட்டு போங்கய்யா, எங்கள் நிலத்துல விளைஞ்சதையாம்பாங்க. அந்த மாதிரிலாம் எண்ணம் அந்த மக்களுக்கு தான் வரும்.
சில ஏழைகளை பார்த்துருக்கிறாரு. ஆண்டவர் சொல்லுவார், அந்த ஏழைகள் கொடுக்குற விதம் இருக்குல்ல, அவ்வளோ அன்பா இருக்கும் அவங்க மேல. அதுதான் சவுலுக்கிட்ட இருந்த ஒரு சுபாவம். நஷ்டத்தில் இருக்கிறான், கொண்டு போய் கொடுக்குறான். ரெண்டாவது, இப்போ சாமுவேல் சொல்றாரு, நீ என்ன பேச வேண்டும் என்று உனக்கு தெரியும் பாரு. அந்த நேரத்தில் உனக்கு இப்போ சாமுவேலு சவுலை பார்த்து நீ ராஜாவாயிடுவேன்னு சொல்லிட்டார். இப்போ சவுல் அதை கேட்டுட்டு போகும்போது அவர் சொல்லுவார், சாமுவேல் உனக்கு எந்த நேரத்தில் எதை பேசணும்னு உனக்கு தெரியும், பார்த்து பேசும்பார். சவுல் அவன் சிறிய தகப்பனார் வருவார் எதிரில், அவர்கிட்ட எல்லாம் சொல்லுவான். ஆனால் தான் ராஜாவாக போகிற விஷயத்தை மட்டும் சொல்ல மாட்டான். எவ்வளோ பெரிய நல்ல சுபாவம் தெரியுமா? ஒரு ஆசீர்வாதத்தை ஒரு வாக்குத்தத்தம் பண்ணால் அதை நிறைவேற்றுற வரைக்கும் அதை பற்றி பேசக்கூடாது. அந்த கத்தை நிறைவேற்றுற வரைக்கும் என்ன செய்யக்கூடாது? சில ஆட்களுக்கெல்லாம் ஏதாவது ஒன்றுனா ஒட்டனை தப்ப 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 தப்பன்னு 4 பேருக்கு ஃபோன் பண்ணி சொன்னா தான் அதுக்கு மனசே ஆறும். வந்திருக்காது, வந்திருக்கவே வந்திருக்காது. கேள்விதான் பட்டிருப்பாங்க. ஐயோ வரப்போது வரப்போகுதுன்னு பாதியில நின்றும். அது சவுலுக்கு தெரியும் எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு சவுலுக்கு தெரியும். மூணாவது பெரிய சுபாவம் சவுல்கிட்ட இருந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனை ஒருத்தர் எதிரியாக பேசியிருப்பாங்க, அவன் ராஜாவாக கூடாதுன்னு பேலியாளின் மக்கள் பேசியிருப்பாங்க. ஆனால் அவன் ஒரு சண்டை போட்டுருவான், ராஜாவாயிடுவான். உடனே கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நீ ராஜாக கூடாதுன்னு சொல்லி இவங்கெல்லாம் உன்னை என்ன செஞ்சாங்க, எதிர்த்தாங்க, இவங்களை கொன்று போடு அப்படிம்பாங்க. இப்போ சவுல் சொல்லுவான், இது கர்த்தர் ரட்சிப்பை கட்டளையிட்டனால் இன்னைக்கு எந்த விதமான மரணமும் நடக்கக்கூடாதும்பான். யாரையும் என்ன செய்யக்கூடாது பாருங்க, தன்னை எதிர்த்தவங்க கூட அவன் என்ன செய்யறான், ஒரு மன்னிச்சு விடுற சுபாவம். இவ்வளோ நல்ல சுபாவம் உள்ளதான சவுல் எங்க வீழ்ச்சி அடைஞ்சான் தெரியுமா? முதல் வீழ்ச்சி எங்க வந்து தெரியுமா? தாவீதை அவர்கள் உயர்த்தி பாடும்போது வசனம் சொல்லுது, எனக்கோ 1000 அவனுக்கோ 10,000 என்று சொல்லி அது முதல் கொண்டு சவுல் தாவீதின் மேல் பொறாமை கொண்டு காய்மாரமாய் நடந்து கொண்டான்னு இருக்கும் வசனத்துல. அப்படித்தானே இருக்குது? அப்ப நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, எப்பேற்பட்ட ஒரு நல்ல குணம் உடையவர்களாய் நீங்கள் இருந்தாலும் உங்களை எது வீழ்த்தும் தெரியுமா? இந்த பொறாமை வீழ்ந்துடும். அடுத்தவர்களை ஆசீர்வதிச்சா நீங்க சந்தோஷப்படுங்க. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரா சந்தோஷப்படுங்க. அவங்கள உயர்த்துறாரா சந்தோஷப்படுங்க. சில நேரங்களில் கர்த்தர் என்ன பண்ணுவார்னா, உங்க எதிரில் ஒரு சிலரை உயர்த்துவார். எதுக்காக உயர்த்துகிறார் அப்படின்னு சொன்னா, உங்கள் மனநிலையும் பார்ப்பதற்காக. அக்கா தங்கச்சிங்க உயர்றாங்களா சந்தோஷப்படுங்க. நமக்கு கிடைக்கிற சம்பளத்துல, நமக்கு கிடைக்கிற காசுல ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றது போதும். புரியுதா? சில நேரங்களிலே பக்கத்து வீட்டுக்கார வாங்கிட்டானா வாங்கிட்டு போட்டோம், நமக்கு என்ன, நமக்கு தேவை என்று வரும்போது கர்த்தர் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதை கடனை உடனே வாங்கணுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. நான் இங்கே சொல்லியிருப்பேன், ஆனாலும் பிரயோஜனப்படும் சொல்கிறேன். நான் ஊழியத்துக்கு வந்த ஆரம்பத்தில் காசு எங்கள் அம்மா கிட்ட இருக்கும், போய் கேட்டால் தருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் செய்ய தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் கேட்கக்கூடாதுன்னு ஒரு வைராக்கியம். ஏன் நம்ம ஊழியத்துக்கு வந்துட்டோம், என்ன செய்யக்கூடாது, அவங்கள கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு வைராக்கியம். அப்போ சில நேரங்களில் வீட்டில் பால் இருக்காது. அப்போது என் ஒய்ஃப்ட்ட சொல்லுவாங்க, எங்கே பால் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். பால் இருந்தால் பால் காஃபி போடு, இல்லையா கட்டங்காப்பி போடுங்க. டீ தூளும் இல்லையா வரவனுக்கு சுடுதண்ணி கொடுத்து அனுப்பேன். இவனுக்காக நான் கடன் வாங்கவே முடியாதுன்னு சொல்லுவேன். தேவையும் இல்லை. அவர் என்ன பண்ணுவார், நான் சுடுதண்ணி கொடுத்தா ஒரு காப்பி கூட கொடுக்கலன்ட்டு அவமானமாக பேசிட்டு போவார். போட்டோம், ஆனால் நிம்மதியாக தூங்குவேன். இவருக்காக நான் கடன் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவர் காப்பி குடிச்சிட்டு போயிடுவார். கடன்காரன் வந்து என்ன கேட்பான், காசு வாங்கினி எங்கடான்னு. நான் நிம்மதியாக தூங்க முடியாது. எதுக்கு சொல்கிறேன்னா, பல நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய சூழ்நிலைகளை மற்றவங்களை பார்த்து உயர்த்த நினைக்கிறோம். சில நேரத்தில் பொறாமை கொள்ளுகிறோம். அக்கா தங்கச்சி ஆசீர்வதிக்கப்பட்டா, அண்ணன் தம்பி ஆசீர்வதிக்கப்பட்டா, சக விசுவாசி, சில நேரத்தில் சில ஊழியர்கள், அதாவது கூட ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க மேலே வரும்போது நமக்கு ஒரு பொறாமை வருது. என்னை விட திறமை குறைவு, அவன்லாம் மேலே வந்துட்டான், வரட்டும், என்ன இப்போ இல்லை நியாயமாக நான் தான் ப்ரொமோஷன் வரணும். ஆண்டவர் உனக்கு கொடுக்காம இருக்கிறார்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும், கொடுக்குறாருனா ஏதோ ஒரு காரணம் இருக்கும். கர்த்தர் சில நேரங்களில் பானபாத்திரக்காரனை கொண்டு போய் ராஜா பக்கத்தில் உட்கார வச்சுட்டாரு. ஆனால் உண்மையான யோசேப்பு எங்கே இருக்கிறான்? சிறைச்சாலையில் இருக்கிறான். யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கிறான். இப்போ என்ன தோணும் யோசேப்புக்கு? இவனுக்கு நான் தான் தீர்க்கதரிசனம் சொன்னேன், சொப்பனம் பார்த்து சொன்னேன், அவன் சொப்பனத்துக்கு விளக்கம் சொன்னேன், இந்த பையெல்லாம் மேலே போயிட்டான், போய் மறந்துட்டான். கர்த்தர் ஏன் தெரியுமா அவனை மறக்க பண்ணாரு? இப்போ அந்த பானபாத்திரக்காரன் போனவன் யோசேப்பை ஞாபகம் வச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பான் தெரியுமா? ஐயா நான் இங்கே வரத்துக்கு ராஜா அவன் தான் காரணம், அவனுக்கு ஏதாவது ஒரு போஸ்டிங் கொடுங்கன்னு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த இன்னொரு பந்தி விசாரிப்புக்காரன் ஒருத்தன் இருந்தான்ல, அவன் செத்து போயிட்டான்ல, அந்த போஸ்டிங்கை தான் கொடுத்துருப்பார் ராஜா கூப்பிட்டு. யாருக்கு? யோசேப்பு கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த போஸ்டிங் இருக்குப்பா, அதில் இருக்கட்டும் அப்படின்னு கொடுத்துருப்பார். ஆனால் அவன் மறந்தது நல்லது. ஒரு நாள் வந்தது, யோசேப்பு பிரதமராக போய் மேலே உட்கார்ந்தார். கர்த்தர் சில நேரங்களிலே உன்னை மறக்க பண்ணுவதற்கு காரணம் உன்னை கொண்டு போய் மேலே உட்கார வைப்பதற்கு. கர்த்தர் உன்னை உயர்த்தாமல் இருப்பது காரணம் மேலான உயர்வுக்காக. சில நேரங்களில் ஏன் நீ மறக்கப்படுகிற, ஏன் நீ ஒதுக்கப்படுகிறன்னா, கர்த்தர் ஏதோ ஒன்று மேலார்ந்த வச்சிருக்கிறார், அதுக்காக தான் அப்படி. உங்களுக்கு உடனே பொறாமை வந்துடுது, இவெல்லாம் மேலே வந்துட்டான், ஆஃபீஸில் அவனை மேலே கொண்டாந்துட்டாங்க, கொண்டாடட்டும், இருக்கட்டும், இருந்துட்டு போட்டோம், என்ன இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, மேலே போட்டோம். யார் எவ்வளோ தூரம் மேலே போனால் என்னங்க, எல்லாருக்கும் சிறியவன் தான் பவுல். அப்போஸ்தலன் எல்லாத்துக்கும் சிறியவன். அவன் தன்னை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தான். ஒரு நாள் வந்தது, எல்லாரிலும் பெரியவனாய் கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. அதே போல தேவன் நம்மையும் மாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். மற்றவங்களை பார்த்து என்ன செய்யாதீங்க, பொறாம கொள்ளாதீங்க. யாராவது வந்து ஏதாவது ஒன்று சொல்றாங்களா, ஆசீர்வதிங்க, மனமுவந்து ஆசீர்வதிங்க. கர்த்தர் என்ன பண்றாரு, யோபுவோடைய நண்பர்கள் யோபுவை பயங்கரமா பேசுறாங்க. ஒரு நாள் வந்தது, கர்த்தர் கோவம் வந்துருச்சு. நீங்க என் நண்பன் என் தாசனாகிய யோபு பேசுனது போல் நிதானமாய் பேசவில்லைன்னு சொல்லிட்டார். இப்போ அவங்கள பார்த்து சொல்றார், நீங்க போய் என்ன செய்யுங்க, யோபு கிட்ட கேளுங்க, யோபு உங்களுக்காக என்ன செய்வான், வேண்டுதல் செய்வான் அப்படின்னு. அதோட விட்டா பரவாயில்ல. வசனம் சொல்லுது, கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார். இவனை பார்த்தா நல்லா தெரியுமே, ஏன் யோபுவின் முகத்தை பார்க்கறாரு? காரணம் என்ன தெரியுமா? எல்லாம் வந்து நிற்கிறானுங்க, ஐயா நீ ஜெபம் பண்ணாதான் ஏன் ஆண்டவர் மன்னிப்பேன்னு சொல்லிட்டாரு என்னும்போது யோபுவின் முகத்தை கர்த்தர் பார்க்கிறார். எதுக்காகன்னா, பழைய கோபத்தில் பேசுறானா, அவங்க மேலே இவனுக்கு வெறுப்பு இருக்குதா, பழி வாங்குற சுபாவம் இருக்குதா, இல்லையா? திருப்பி ஆண்டவர் இல்லை, எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்களுக்காக யோபு வேண்டுதல் செய்தான். அப்படிதானே இருக்கு. யோபு அவர்களுக்காக வேண்டுதல். அதை தான் யோபுவின் முகத்தை பார்த்தார். அதோட தான் என்னன்னா, கர்த்தர் உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் இருதயத்தை நோக்கி பார்க்கிறார். பொறாம கொள்றீங்க, நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க வெளியே நடக்கிற விஷயத்தை தான் உலகம் பார்க்குதுன்னு. வெளியே நடக்கிற விஷயத்தை உலகம் பார்க்குது, உனக்குள் நடக்கிறதை கர்த்தர் பார்க்கிறார். யார் மேல பொறாம பண்றீங்க, யார் மேல இச்சையா நோக்குறீங்க, யார் மேல கோவப்படுறீங்க, ஆண்டவருக்கு தெரியும். சில ஆட்கள்லாம் வெளியே சிரிப்பாங்க, பயங்கரமா பேசுற மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ள எப்படி இருக்கும் தெரியுமா? வா இவெல்லாம் வந்து பேசுறான் நம்ம கிட்ட அப்படின்னு ஒரு உள்ளுக்குள்ள எண்ணம் இருந்துட்டே இருக்கும். கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறதான ஒரு தேவன். கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார். அந்த அடுத்து என்ன பண்ணாரான்னு தெரியுமா? யோபுவின் முகத்தை பார்த்தார். யோபு தன் நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். அதுதான் கர்த்தர் உங்களுக்கு செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்க எவ்வளவு உண்மையா இருக்கிறீங்களோ, மற்றவங்களை பார்த்து பொறாமப்படாம கோவப்படாம, மற்றவங்க ஏதோ உங்களுக்கு தீங்கு செய்தவங்களே வந்தாலும் கூட அவர்களை பார்த்து நன்மையான காரியங்களை செய்யுங்கள். அதுதான் கர்த்தர் உங்களை உயர்த்துறதுக்கு வழி. கர்த்தர் உங்களை அது ஆண்டவரே அனுமதிப்பார். சில நேரத்தில் எனக்கு விரோதமாக பேசுனவங்கன்னு தெரியும், வருவாங்க, வந்து உட்காந்து பேசுவாங்க. என்ன அவங்க பேசுனது என் பிள்ளைகளுக்கு தெரியும், என் மனைவிக்கு தெரியும், என் நண்பர்களுக்கு தெரியும். அவங்கெல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. இவங்க வந்து பேசும்போது நான் உட்காந்து நல்லா தான் அவங்கள பேசி காஃபி கொடுத்து நல்லபடியாக தான் அனுப்புவேன். இது மாயமாலமே இல்லை, உண்மையாக தான் செய்வேன். அப்போ என் கூட இருக்கவங்களாம் கேட்பாங்க, அந்த ஆள் அந்த பேச்சு பேசினாப்புல உங்களை ஏன் அவரை வீட்டுக்குள்ளே விட்டீங்க அப்படிம்பாங்க. வீட்டை தேடி ஒருத்தன் வந்துட்டான், அவன் மேலே என்ன சூழ்நிலையோ கர்த்தர் என்ன பண்ண வச்சுட்டார், அவனை வர வச்சுட்டார். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. அவன் பேசினதுக்கு கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆனால் அவன் பேசினதுக்கு கர்த்தர் என்னை உயர்த்திட்டார். அவ்வளோதான். இதுல அவனை போய் நம்ம பார்க்கறதுல என்ன இருக்குது? அவன் மேல நீங்க கோபம் கொண்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோபத்தில் 4 வார்த்தை பேசுனீங்க, உங்களுக்கு ஆறிடும். அதானே சொல்லுவீங்க நீங்க, 4 வார்த்தை கேட்டாதான் என் மனசே ஆறும். இப்போ ஆறிடுச்சு, என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? இப்போ அவன் வந்து அடுத்து இவங்களை 4 வார்த்தை பேசி அவன் ஆறுவான். ஏன்னா இப்போ அவனுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கும்ல, அவன் 4 வார்த்தை பேசி அவன் ஆறுவான். இப்போ திருப்பி உங்களுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிடும். நீங்க மாறி மாறி கொதிச்சு கொதிச்சு ஆறிக்கிட்டே இருப்பியா. யாருக்கு பிரயோஜனம்? அதனால யாருக்கு பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. அவனை அப்படியே விட்டுருங்க சொல்றேன். கர்த்தர் அவனோடு கூட வழக்காடட்டும்.
கர்த்தரை நம்மகிட்ட பேச விடுங்க. நீங்கள் இருக்கிற அமைதிக்கு தக்கதாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனா உண்மையான அமைதியா இருக்கணும். வெளியே சரி சரி கர்த்தர் நொறுக்கட்டும், கர்த்தர் கொல்லட்டும், கர்த்தர் குத்தட்டும், என்ன இன்னும் ஆண்டவர் செய்யாமே இருக்கிறாரு, நல்லா போயிட்டே இருக்கிறானே, ஆண்டவரே அவன் கார் வாங்குறானே, அப்படி இல்லை, மறந்துடுங்க. இதுதான் தீமையை நன்மையால் வெல்லுவது. அதனால் நீங்க குறைவுபடவே மாட்டீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஒரு நாளும் யார் மேலே என்ன செய்யாதீங்க, பொறாமை கொள்ளாதிருங்கள், கோவப்படாதிருங்க. அவனை கர்த்தர் ஆசீர்வச்சா உண்மையாக ஆசீர்வச்சு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு, ஆசீர்வச்சிருக்கிறாரு. ஒருவேளை நமக்கு கீழே இருக்கிறவன் மேலே வருவான், அப்பையும் ஆசீர்வதிங்க. தாவீது ராஜாவானா சவுல் என்ன பண்ணியிருக்கணும்? ஆசீர்வச்சிருக்கணும். ஆசீர்வதிச்சால் சவுலின் ராஜ்யபாரத்தையும் கர்த்தர் நிலை நிற்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இப்போ பொறாமையினுடைய விளைவு என்னன்னு சொல்றேன், வாசிங்க. 30ஆம் அதிகாரம் 3வது வசனம், ஆதியாகமத்தின் புஸ்தகம்.
அப்பொழுது அவள், இதோ என் வேலைக்காரியாகிய பில்காள் இருக்கிறாளே, அவள் என் மடிக்கு பிள்ளைகளை பெறவும் அவளாலாகிலும் என் வீடு கட்டப்படவும் அவளிடத்தில் சேரும் என்று சொல்லி.
இப்போ இவள் கர்ப்பத்தை அடைச்சது யாரு? கர்த்தர். இப்போ கர்த்தர் ஒரு காரியத்தை அடைச்சு வச்சிருக்கிறார். கர்த்தர் ஒரு காரியத்தை என்ன பண்ணியிருக்கிறாரு? ஸ்டாப் பண்ணியிருக்கிறார். இது லேயாள்கிட்ட இருந்த மூணாவது சுபாவம். கர்த்தர் ஒரு காரியத்தை ஸ்டாப் பண்ணியிருக்கிறார். ஸ்டாப் பண்ணா ஸ்டாப் பண்ணது தான், அவ்வளோதான். ஸ்டாப் பண்ணா நீங்க அந்த கர்த்தர் நிறுத்தின காரியத்தை சைடில் போய் வாங்கணும்னு நினைக்கக்கூடாது. எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதனுடைய விளைவு என்ன ஆச்சு தெரியுமா? வாசிங்க, 6வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது ராகேல், தேவன் என் வழக்கை தீர்த்து என் சத்தத்தையும் கேட்டு எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு தான் என்று பெயரிட்டான்.
தான் யாரா இருந்தது? வழியில் கிடக்கும் சர்ப்பம், விரியன் அப்படின்னு பைபிள் சொல்லுது. கர்த்தர் கொடுத்ததை நீங்கள் வாங்கும் பொழுது அது ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் கொடுக்கலையா அதை வாங்கணும்னு நீங்க என்ன செய்யாதீங்க, குறுக்கு வழியில போகாதீங்க. எப்படியாவது வாங்கணும். சிலருக்குலாம் அப்படி ஒரு சுபாவம் இருக்கு. நான் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், கவனிங்க. நான் தேவனை எனக்கு ஒரு இல்லை சொல்றேன் இத்தினோண்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தெரிஞ்சுக்கிட்டதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்முடைய ஆண்டவர் வந்து தகப்பன். ஆண்டவர் யாரு? அவர் வந்து பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை செய்யும் போது பரலோகத்தில் இருக்கிற பிதா செய்வது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்னு இருக்குது. கன்ஃபார்மாக செய்வார். கன்ஃபார்மா. இளையகுமாரன் போய் அவங்க அப்பா கிட்ட சொத்தை கேட்குறானா? கேட்ட உடனே அவங்க அப்பா சொத்தை பிரித்து கொடுத்தாரா இல்லையா? லூக்கா 15 இருக்கு. பிரித்து கொடுத்தாரா இல்லையா? ஒரு வார்த்தை கூட அவங்க அப்பா பேசவே இல்லை. திருப்பி எதிர்த்து, ஏப்பா இந்த சொத்தை நீ அழிச்சிருவ, இது நான் சம்பாரிச்சது, உனக்கு ஏன் கொடுக்கணும்? அட்வைஸும் பண்ணலை, எதிர்ப்பு தெரிவிக்கலை, கண்டிக்கலை. அவர் ஒரே காரியம் செஞ்சார். கேட்ட உடனே சொத்தை அவர் பிரித்து கொடுத்தார் அப்படின்னு இருக்கு. அப்படிதானே இருக்குது? பிரித்து கொடுத்துட்டார்.
இப்போ யோசிச்சு பாருங்க, அவன் சொத்தை அழிப்பான்னு தெரியும், அவன் கொண்டு நாசமாக பண்ண போறான்னு தெரியும். ஏன்னா அவனுடைய சுபாவம் அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்ககிட்ட அதை பிரித்து கொடுக்குறாரு. ஏன் தெரியுமா? அவங்க அப்பா கிட்ட இப்போ ஒருவேளை அவன் பிரித்து கொடுக்காவிட்டா அவன் வாழ்நாளெல்லாம் என்ன சொல்லுவானா, எங்கள் அப்பா கொடுத்துருந்தாருன்னா நான் இந்நேரம் பெரிய ஆள் ஆகியிருப்பேன், பிஸ்னஸில் அப்படி ஆகியிருப்பேன், பிஸ்னஸில் இப்படி ஆகியிருப்பேன், என் வாழ்க்கையை எங்கள் அப்பா தான் கெடுத்தாம்பான். இப்போ அவங்க அப்பா கற்று கொடுத்துட்டாரு. சரி கொடுத்துட்டீங்களே, அந்த சொத்து அழிஞ்சு போயிடுமே. அவங்க அப்பாவுடைய சுபாவம் என்ன தெரியுமா? சொத்து அழியிட்டோம், ஒரு நாள் என் பிள்ளைக்கு என் அன்பு புரியும். இந்த சொத்து என் பையனுக்கு அன்பை காட்டாது, ஆனால் என்னுடைய அன்பு என்னங்கிறது சொத்து போச்சுன்னா அவனுக்கு தெரிஞ்சுப்பான். அந்த சொத்து ஒரு போகணும் அவனுக்கு கண்டிப்பா தெரியும். இப்படிப்பட்ட தகப்பன் தான் உங்களுக்கும் எனக்கும் தகப்பனாக இருக்கிறார். நமக்கு அழியும் தெரிஞ்சாலும் கொடுக்கிற தேவன் தான். சரி, ஏன்னா எப்படியா நீ என்ன தெரிஞ்சுக்கோ, அது உனக்கு யூஸ்ஃபுல் இல்லை, நீ கேட்குற, அழுவுற, கதற, சரி வச்சு தொலை அப்படின்னு கொடுப்பார். ஆனால் நாம் பல நேரத்தில் என்ன பண்ணுறோம் தெரியுமா? ஆண்டவர் நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு ராங் ரூட்டில் போகிறோம், அல்லது லூப் லைன் எடுக்கிறோம். நான் சொல்கிறேன், தயவு செய்து விட்டுருங்க. நான் ஊழியத்துக்கு வந்த புதுசில், ஊழியத்துக்குள்ள இல்லை, அதுக்கு முன்னாடியே ஆவியானவர் எனக்கு வந்து ஒரு உதவி செய்தார். ஏன்னா நீங்கள் வேண்டிக் கொள்வது என்னதென்று அறியாதிருக்கிறபடினாலே நமக்கு யார் தான் உதவி செய்கிறது? ஆவியானவர் உதவி செய்கிறான்னு பைபிள் சொல்லுது ரோமரில். எனக்கு ஒரு உதவி செய்தார். என்னன்னா, ஆண்டவர்கிட்ட ஒரு காரியத்தை நான் சொன்னேன். ஆண்டவரே, இது வந்து நான் ஆண்டவர்கிட்ட பண்ண ஜெபம் இன்ன வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆண்டவரே, நான் நிறைய கேட்பேன், ஆனால் நீங்கள் உங்களுக்கு சித்தமானதை மட்டும் கொடுத்துருங்க, உங்களுக்கு சித்தம் இல்லாத கொடுக்காதீங்க, நான் வருத்தப்பட மாட்டேன்னு சொல்லி. ஏன்னா மனுஷன் சுபாவம் தான், எதையாவது பார்த்தா கண்டிப்பாக என்ன செய்யும், ஆசை வரும். ஒரு காலகட்டத்தில், அது இப்போ இல்லை, ஒரு காலகட்டத்தில் இப்போ வந்து அவர் கொடுத்தா சோத்திரம், கொடுக்காட்டி கேட்கறதே இல்லை. சோத்திரம் கொடுக்கல அவ்வளோதான், கொடுக்கணும்னா அது இல்லைன்னு அர்த்தம். அப்போது நான் எவ்வளோ காரியத்தை ஆண்டவர்கிட்ட கேட்பேன், எதுவுமே கிடைக்காது. சில காரியம் கேட்பேன், உடனே கிடைச்சிரும். எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, கர்த்தர் சில விஷயங்கள் நமக்கு கொடுக்காவிட்டால் அமைதியாக இருப்பது நல்லது. நீங்கள் அடித்து பிடிச்சி வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னவா இருக்கும்னா, அது வந்து தான் கோத்திரமாக இருக்கும், விரியனாக இருக்கும், அது பெயின்ஃபுல்லாக இருக்கும். கர்த்தர் கொடுக்கலையா, சரி ஓகே ரைட் பரவாயில்ல, உங்கள் பார்வைக்கு அது தேவையாக இருக்கும், உங்கள் பார்வைக்கு அது நல்லதாக இருக்கும். ஆனால் கர்த்தருக்கு அதோட ஃபியூச்சர் தெரியும். அது உங்ககிட்ட வந்தால் அது உங்களுக்கு என்ன ஆபத்துங்கிறது யாருக்கு தெரியும்? கர்த்தருக்கு தெரியும். அதனால கர்த்தர் அதை கொடுக்காம வச்சிருக்கிறார். நம்ம பல நேரத்தில் என்ன பண்றோம், வரல இன்னும் வரல, ஏதாவது பண்ணி வாங்குவோம், யாரையாவது பிடிச்சி வாங்குவோம். நேற்று கூட நான் சாட்சி சொன்னேன், எந்த ஒரு காரியமும் ஆண்டவர் கொடுக்கலையா அப்படியே வெயிட் விட்டுருங்க. உடனே போய் அந்த ஆளை பிடிச்சி வட்டிக்கு வாங்குறது, இந்த ஆளை பிடிச்சி வாங்குறது, அங்கே போய் ஒரு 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 நான் வந்து நடந்ததை சொல்கிறேன். ஒரு பிள்ளைக்கு ஒரு நீட் எக்ஸாம் எழுதுறாங்க. எழுதுனா பிள்ளை ஃபெயில் ஆயிடுச்சு. ஜபத்தோட தான் போகுது, எல்லாரும் ஜெபம் பண்ணுறாங்க, எங்கிட்டையும் கூப்பிட்டு ஜெபம் பண்ண சொன்னாங்க, நானும் ஜெபம் பண்ணேன், ஃபெயில் ஆயிடுச்சு. அப்போது நல்ல சின்சியராக படிச்சுட்டு போச்சு.
அப்போது நான் சொன்னேன், எப்பா ஃபெயிலே ஆகிட்டோம், நீ எதுக்கும் ஆல்டர்னேட்டாக ஒரு கோர்ஸ் என்ன செய்ய படி, கர்த்தருக்கு சித்தமானா இது கிடைக்கட்டும், இல்லைன்னா ஜெபம் பண்ணிட்டு ஒரு கோர்ஸ் எடு, லைஃப் வேஸ்ட்டாக போகாது, அதாவது வருஷம் வேஸ்ட்டாக போகாது அப்படின்னு சொன்னேன். அப்போது அந்த பிள்ளை இல்லை, எனக்கு மெடிக்கல் தான், ஆண்டவர் என்னை அங்கே தான் சேர்ப்பார் அப்படின்னு ரெண்டாவது தடவை எழுதுச்சு. ரெண்டாவது தடவையும் ஃபெயில் ஆகிட்டு இப்போ 2 வருஷம். இப்போ திருப்பி சொல்லுது, இல்லை நான் எழுத போகிறேன். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு கொடுக்கணும்னு கர்த்தர் முடிவு பண்ணிட்டாரா, அதை தடுப்பவன் யார்? நீ சின்சியராக வேலை செஞ்சிட்ட, நீ நல்லா எழுதிட்ட, நீ நல்லா படிச்சுட்ட, அப்படியும் கிடைக்கல. சில நேரங்களில் கர்த்தர் சில காரியங்களை அடைத்து வைக்கிறார், வேண்டான்னு வைக்கிறார். சில ஊர்களுக்கு கர்த்தர் போக விடாம தடுக்கிறார். சில நாள் வெளிநாட்டுக்கு போன தலையால தண்ணி குடிப்பான், கர்த்தர் விட மாட்டார். சிலர்லாம் ஒண்ணுமே இல்லாமல் போயிடுவான் வெளிநாட்டுக்கு. உங்களுக்கு என்ன தோணும் தெரியுமா? அந்த பயெல்லாம் போயிட்டான், அவன்லாம் போயிட்டான், நம்மளெல்லாம் போக முடியல, அந்த ஏஜென்ட்டை பிடிப்போம், இந்த ஏஜென்ட்டை பிடிப்போம், அவங்ககிட்ட கொண்டு போய் காசை கொடுப்போம், மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டு ஏஜென்ட் போயிடுவான் வெளிநாட்டுக்கு. இவர் போக வேண்டியதுக்கு யார் போயிடுவா? ஏஜென்ட் போயிடுவான் வெளிநாட்டுக்கு. அப்புறமா வந்து சொல்றது, கர்த்தர் ஏன் தான் என் வாழ்க்கையில அனுமதிக்கிறார்? உன்னை கர்த்தரா சொன்னார் ஏஜென்ட்டை கொடுக்க சொல்லி? பல நேரங்களிலே கர்த்தர் உனக்கு சில வாசல்களை அடைக்கும் பொழுது அது நல்லது. அந்த கதவை நீ உடைக்கணும்னு நினைக்காதீங்க. வசனம் தெளிவா சொல்லுது, வெளிப்படுத்தின விசேஷத்துல சபையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும். இதுதான் நம்ம எல்லாருக்கும் பிடிச்சது. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஆனா திருப்பி அதோட அவர் நிறுத்தலை, இன்னொன்னு சொல்றாரு, ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவரும். சில காரியங்களை கர்த்தர் பூட்டுகிறது நல்லது, சில காரியங்களை கர்த்தர் கொடுக்காமல் இருப்பது நல்லது, சில காரியங்கள் உன் வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிக்காமல் இருப்பது நல்லது. அதுக்காகவும் நீங்கள் ஒரு காலத்துல கர்த்தர் சோத்திரம் பண்ணுவீங்க. கர்த்தர்கிட்ட என்ன பண்ணுவீங்க? சோத்திரம் பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, கர்த்தர் நல்ல வேலை கொடுக்கல அப்படின்னு ஒரு இடத்துல நீங்க ஆண்டவர் சோத்திரம் பண்ற காலம் ஒன்று வரும். இதே ஆண்டவர் ஏன் ராகேலுக்கு தடுத்தார்? வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22, 30ஆம் அதிகாரம் 22 வாசி.
தேவன் ராகேலை நினைத்தருளினார். அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்றும் இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்றும் சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டாள்.
கர்த்தர் ராகேலை என்ன செஞ்சாரு? கர்த்தர் நினைக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்குங்க. கர்த்தர் நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஒரு காலம் இருக்கு. அந்த காலகட்டம் வரைக்கும் கர்த்தர் அமைதியா இருக்கிறாரு. சாராளுக்கு 90 வயசு வரைக்கும் நினைக்கவே இல்லை. 90 வயசுல குமாரனை தந்தார். அது ஒரு காலம் வரும். இப்போ 12 வயசுல தாவீதை ராஜாவாக சாமுவேல் போய் 12 13, அதாவது ஒரு 5 வயசுக்குள்ள ஆடு மேய்க்கும் போது என்ன பண்ணிட்டாங்க? அவரை தாவீதை என்ன பண்ணிட்டாங்க? அபிஷேகம் பண்ணியாச்சு. ஆனால் தாவீது ராஜாவாகும் போது வயசு என்னது? 30.
அத்தனை வருஷம் என்ன பண்ணியிருக்கார் தாவீது? அமைதியாக இருக்கணும். கர்த்தர் சொல்லிட்டாருன்னு உடனே மறுநாள் காலையில் அரண்மனைக்கு போய் என்னை கர்த்தர் ராஜாவாக்கி இருக்கிறார், சவுல் கொஞ்சம் கீழே இறங்குங்க, நான் உட்காந்துக்கிறேன்னா கதை முடிஞ்சு போயிடும். கர்த்தர் உனக்கு வாக்கு பண்ணினார், அதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். அந்த காலம் ஏற்ற காலம் வரும் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள்னு இருக்கு. சிலர்லாம் அப்படியே ஆண்டவரை காலை பிடிச்சி கெஞ்சறது, கொடுத்தாலே ஆச்சு, விட்ட மாட்டேன். ஆண்டவர் பார்ப்பார், சரி கொடுத்து தொலை. அப்புறம் அதில் ஒரு பெயின்ஃபுல்லான ப்ராசஸ் இருக்கும், அதில் சில பிரச்சனைகள் வரும். அப்புறம் ஆண்டவரை கேட்குது, ஏன் ஆண்டவரே எனக்கு? நான் எப்பவும் சொல்லுவேன், அது விளையாட்டாக தான் சொல்லுவேன், ஆனால் உண்மை அதுதான். என்னென்னா, சில நேரங்களில் ஆரம்பத்தில் ஆண்டவர்கிட்ட நான் கார் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் சொல்ல 20 வருஷத்துக்கு முன்னாடி கார் கேட்டுக்கிட்டு இருந்தேன். என்ன காரணம்னா, ஊழியத்துக்கு போகும்போது மழையெல்லாம் நனைய 2-3 தடவை ரொம்ப நனைஞ்சிட்டேன். ஆண்டவரே எனக்கு ஒரு கார் கொடுக்கக்கூடாதான்னு. ஆனால் நான் இருந்த தெருவில் கார் போகாது, பைக் தான் போகும். கார் போனால் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போனோம், வாசலாம் நிற்க வைக்க முடியாது, கார் பார்க்கிங்கே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு வேளை கர்த்தர் அப்போ கார் கொடுத்துருந்தாருன்னா காரை கொண்டு போய் என்ன பண்ணியிருக்கணும், பக்கத்தில் எங்கேயாவது கொண்டு போய் பார்க் பண்ணியிருக்கணும். பார்க் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த காரை பற்றியே நினச்சின்னு உட்காந்துருக்கணும் வீட்டில். எவனாவது கண்ணாடியை உடச்சிருவானா, எவனாவது கோடு போட்டுருவானா, கர்த்தர் கொடுப்பார். இதோ அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்தது, தேவைகளும் வந்தது. இன்னொன்று நான் சொல்லுவேன், கார் கொடுக்குறேன்னா ஆண்டவர் அதுக்கு பெட்ரோல் போடுற அளவுக்கு உன் கையை பலப்படுத்திட்டு தான் கார் கொடுப்பார். ஆண்டவர் உனக்கென்று ஒரு காலத்தில் ஒன்று வைத்திருப்பார், அது ஏற்ற நேரத்தில் வரும், சரியாய் கர்த்தர் கொடுப்பார். அது மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. நீங்கள் அவசரப்பட்டு நீங்கள் வேலைக்காரி வழியாக எனக்கு கொடும்னு சொல்லி கேட்டீங்கன்னா பிறக்கிறது தானாக இருக்கும். கர்த்தரே உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாரானால் கர்த்தர் கொடுக்கிறது என்னவா இருக்கும் தெரியுமா? கர்த்தர் கொடுக்கிறது யோசேப்பாக இருக்கும், கனித்தரும் திராட்சை செடியாக இருக்கும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து பலுகி பெருகுவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா.